Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஈஸியான ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னென்னா ஒரு முறுக்கு தான் பண்ண போகிறேன். நம்ம டீ போடுற டைமில் இந்த முறுக்கு ரெடி ஆகிடும். நான் முறுக்குக்கு ரெசிபி வந்து நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அதெல்லாம் பாருங்கள். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாலே வந்து தோசை மாவுல முறுக்கு பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நல்ல டேஸ்ட்டாக இருந்து ஈஸியாக பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ பண்ணக்கூடிய முறுக்கும் ஒரு 10 நிமிஷம் போதும். வீட்டில் உள்ள சாமான் வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ஈஸியான மொறு மொறு முறுக்கு பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஃபைன் பவுடராக பொடிச்சிட வேண்டியதுதான். உங்களுக்கு மெஷர்மெண்ட் காட்டுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு பச்சரிசி மாவு. பச்சரிசி வந்து நம்ம மிஷினில் கொடுத்து திரித்து வச்சுருப்போம் எப்போவும் வீட்டில். ஏன்னா கடையில் வாங்கின பேக்கெட்னாலும் பிரச்சனை இல்லை, இடியாப்பத்துக்கெல்லாம் எடுப்போமே அந்த மாவு தான். அது வந்து ஒரு கப்பு. இந்த கப்பு மெஷர்மெண்ட் கப் தான் வேணும்னு தேவையில்லை. நீங்கள் வந்து ஒரு டம்ளரோ ஏதாவது ஒரு பவுலோ அதுக்கெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த பச்சரிசி மாவுக்கு பாதி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும். ஓகே, வந்து ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு சலிச்சு வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைனாக பொடி பண்ணணும், நல்லா பவுடர் பண்ணணும். அதையும் சேர்த்துட்டேன். வந்து நாம் இதில் ஒரு கரண்டி தோசை மாவு சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும் தோசை மாவு. அதுதான் நம்ம வந்து இதில் உளுந்து ஒன்றுமே சேர்க்கலை, அதனால நான் இது சேர்க்குறேன். ஒரே ஒரு ஆப்பை தான் சேர்த்துருக்குறேன். இனி இது கூட நாம் வந்து ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். எள்ளு இல்லைன்னா நீங்கள் சீரகம் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் எள்ளு சேர்த்தா இன்னும் நல்லது. இப்போ வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு பார்த்துட்டு திருப்பி சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து இதில் கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். உங்களுக்கு நெய் இல்லைன்னா டால்டாவோ அதே மாதிரி எண்ணெயோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சிடலாம். இது பிசையும் போது நீங்கள் வந்து சால்ட்டு செக் பண்ணிவிட்டு வேணால் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் சேர்க்குறேன். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோமே அந்த பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கிட்டால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் மாவு பிசைகிறேன். இது வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நம்ம ஃப்ளோவாக வராது முறுக்கு பிழியும் போது. அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மாவு கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கணும். நம்ம சப்பாத்திக்கு மாவு பண்ணுவோமே அந்த மாதிரி.
நல்லா அதை மிக்ஸ் பண்ணிடலாம். சீக்கிரமாக பண்ணிடலாம். இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக போதும், ஒரு 1/4 டீஸ்பூன் கூட வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து மாவு ரொம்ப கம்மியாக தான் எடுத்துருக்குறோம். எல்லாத்தையுமா நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த பெருங்காயத்தூள் சேர்க்காமையே நம்ம பண்ணலாம். இது சேர்த்தா இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும். பாருங்க, நம்ம மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முறுக்கு பண்ணிட வேண்டியதான். இந்த மாதிரி 3 கோலில் ஒரு அச்சு தான் எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ளே நாம் இந்த மாவை போட்டுடலாம். நம்ம இடியாப்பம் எல்லாம் பண்ணுவோமே, இந்த இடியாப்பம் மேக்கர் தான். போட்டுட்டு டைரெக்டாக உங்களுக்கு எண்ணெயிலையும் இப்படி சேர்த்துடலாம். இல்லைன்னா ஒரு பிளேட்லேயோ ஒரு ஸ்பூன்லேயோ இதை புழிஞ்சு வச்சுட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். ஓகே, நம்ம இந்த மாதிரி கரண்டி எடுத்து இதில் நம்ம புழிஞ்சிட்டு அப்படி எண்ணெயில் போட்டுடலாம். இல்லைன்னா டைரெக்டாகவே எண்ணெயில் போட்டுடலாம். இல்லைன்னா ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அப்படியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், இதை அப்படியே எண்ணெயில் போட்டால் போதும். இந்த மாதிரி பண்ணும்போது 2-3 ஸ்பூனில் நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பிளேட்டில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இதுலேயும் இப்படி நம்ம சுற்றி வச்சுட்டு அதை எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகே, இனி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணி எடுக்கணும், ஃப்ரை பண்ணணும். எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்குது. கொஞ்சமாக மாவு போட்டு கொடுத்துடலாம். உடனே அது மேலே வந்ததுன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு கொடுத்துடலாம். இப்போ நான் 3 எண்ணம் தான் போடுறேன். இந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் திருப்பி போடலாம். போட்ட உடனே திருப்பி போட்டுறாதீங்க. பாருங்கள், கொஞ்சம் பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இனி நம்ம திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் கலர் மாறி ப்ரௌன் கலர் ஆகும்போது நம்ம எடுத்துடலாம் எண்ணெயிலேருந்து. பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூட அடங்கி வரணும்.
பாருங்கள், திருப்பி போட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். எண்ணெயில் வந்து டைரெக்டாக கூட நம்ம வந்து ஒன்று புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் பெருசாகவே போட்டுடலாம். இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். மீதி உள்ளதையும் நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். இந்த பிளேட்டில் போட்டு வச்சுக்கக்கூடிய இந்த மாதிரி தோசை கரண்டி எடுத்துட்டால் போதும், ஈஸியாக வந்துடும். ஓகே, மீதி உள்ளதை நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். பாருங்கள், நான் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டேன். லாஸ்ட் பேட்சே எடுத்துடுறேன். நம்ம விட்ட எண்ணெய் வந்து அப்படியே இருக்குது பாருங்கள், எண்ணெயே ஆகலை. இதில் வந்து இந்த அளவுக்கு நம்ம செய்யும்போது ஒரு 15-16 murukku வரைக்கும் கிடக்கும். நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம அந்த முறுக்கு எல்லாமே நல்ல மாதிரி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்க்கலாம். அருமையாக இருக்குது பாருங்கள். அது எடுக்கும்போதே தெரியும் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. சாப்பிட நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. முன்னால நம்ம முறுக்கு பண்ணோம்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு மிஷினில் கொடுத்து அரிசியை திரித்து அதே மாதிரி உளுந்து மாவெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணுவோம். இப்போ வந்து ஈஸியாக பண்ணிடலாம் பாருங்கள். நல்லா இருக்கு. கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கு தெரியுங்க. Okay, thank you.